வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் மாநகரில் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க அகில இந்திய பொதுச் செயலாளர் Bussy N Anand ex M L A அவர்கள் வழிகாட்டுதலின்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் திரு ஆர் குட்டி அவர்கள் தலைமையில் விலையில்லா விருந்தகம் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தொள்ளாயிரத்து பதினைந்தாவது நாளான இன்றைய பங்களிப்பாளராக அன்புக்களம் அறக்கட்டளையின் செயலாளரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகியுமான திரு ஆர் ராஜ்குமார் அவர்கள் தனது பிறந்த நாளை முன்னிட்டு குடும்பத்துடன் கலந்து கொண்டு விலையில்லா விருந்தகத்தில் விருந்தாளர்களோடு கலந்து கொண்டு உணவுடன் இனிப்பும் இனிதே வழங்கி கொண்டாடினார். திரு ராஜ்குமார் அவர்களின் தாயார் திருமதி மலர்கொடி அன்பு அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டு வருவதால் இந்த பிறந்த நாளில் அப்பாவும் அம்மாவும் என்னை வாழ்த்த என்னுடன் இல்லையே என்ற வருத்தத்துடன் இருந்த எனக்கு விருந்தாளர்களுடன் கலந்து கொண்டு விருந்தளித்தும் விருந்தாளர்கள் அனைவரும் தளபதி பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்தினதும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் திரு ஆர் குட்டி மற்றும் நிர்வாகிகள் சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி வாழ்த்தினதும் நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்ததாக ராஜ்குமார் அவர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். சத்தியமித்ரன் செய்திக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை நிருபர் புவனேஷ்குமார்.